அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பிஏ ஷோல்டர் அப்படின்ற ஒரு தோள்பட்டை பிரச்சனை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக இன்றைக்கி இந்த தோள்பட்டை பிரச்சனை நிறைய பேர்த்துக்கு இருக்கிறத நம்ம வந்து கவனிக்க முடியும். காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த தோள்பட்டையோடைய இயற்கையான ஒரு அமைப்பும், இரண்டாவது நம்ம சின்ன சின்னதாக வந்து அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய சில தப்புகளும் இந்த தோள்பட்டை வலி வர்றதுக்கு முக்கியமான காரணம். இன்றைக்கி இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா, பிஏ ஷோல்டர்னு ஒரு பேர் சொல்லுவாங்க, ஃப்ரோசன் ஷோல்டர்னு ஒரு பேர் சொல்லுவாங்க, ஐசி கேப்சலைட்டிஸ்ன்னு சொல்லி ஒரு பேர் சொல்லுவாங்க. சரிங்களா? ரைட். இன்னும் சில பேர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிஃப் ஷோல்டர், கால்சிபிக் ஷோல்டர் இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறு வேறு நேமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இது சொல்லுவாங்க. சரிங்களா? ரைட். ஏற்கனவே இந்த தோள்பட்டையோட அமைப்பை பற்றி நம்மளுக்கு நிறையா நம்ம வந்து தெரியும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து போட்டிருக்கேன் நான். சரிங்களா? அதாவது ஷோல்டர் இம்பிஞ்ச்மெண்ட் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். அதை பாருங்கள். அதில் உங்களுக்கு வந்து தோள்பட்டையோட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு சொல்லியிருப்பேன் நான். ரைட். இந்த ஷோல்டர் இம்பிஞ்ச்மெண்ட் சிண்ட்ரோம் அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த பிஏ ஷோல்டர் வந்து அந்த ப்ராசஸில் ஒரு ஒன் ஆஃப் the part. சரிங்களா? ஒன் ஆஃப் the symptom நம்ம வந்து சொல்லலாம். ரைட். ஓகே. ஸோ இப்போ இது நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா, சிறு வயதில் இருந்து வயது முதிர்ந்தல் வரைக்கும் அந்தந்த காலகட்டத்தில் சில சின்ன சின்ன பிரச்சனைகள் தோள்பட்டையில் வந்து ஏற்படும் பொழுது அது தன்னைத்தானே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிப்பேர் செஞ்சுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ரைட். அப்படி ரிப்பேர் செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ப்ராசஸ் நடக்கும் பொழுது அடிக்கடி இந்த ஷோல்டர் ஜாயிண்டில் இருக்கக்கூடிய அதை சுற்றி இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அடிப்படும் பொழுது, அதாவது தோள்பட்டையில் இருக்கிற குருத்தெலும்பு, உள்ளே இருக்க ஜாயிண்ட் கேப்ஸ்ன்னு சொல்லுவோம், அதை சுற்றி இருக்கக்கூடிய லெகமெண்ட்ஸ்ன்னு சொல்லி இந்த சவ்வு பகுதி, அதை மேலே கவர் பண்ணியிருக்கக்கூடிய தசை பகுதி, இந்த தசை நார்க்கற்றை டெண்டான்னு சொல்லுவோம் இல்லையா? ரைட். ஸோ இந்த எல்லா ஸ்ட்ரக்சர்ஸ்லேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஏதோ வந்து ஒரு இன்ஜுரி ரிப்பீட்டடாக வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து மைக்ரோ இன்ஜுரிஸ்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மைனூட்டாக வந்து அடிபடக்கூடிய இந்த பிரச்சனை தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நாளாக நாளாக வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த தோள்பட்டையை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஸ்ட்ரக்சர்ஸையும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து எலாஸ்டிசிட்டி பவர் குறைஞ்சி போய் அது இந்த தோள்பட்டையின் மூமெண்ட் வந்து வரவிடாமல் அதை ஒரு பொசிஷன்லேயே நிப்பாட்டி வச்சிரும். சரிங்களா? இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை ஃப்ரோசன் ஷோல்டர்னு கூட நம்ம வந்து சொல்கிறோம். சரிங்களா? இறுகி போய் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு வந்து காரணங்கள் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா, தோள்பட்டை அடிபடுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரே வார்த்தையில் நம்ம வந்து சொல்லிட முடியாது, சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தோள்பட்டை அதை சுற்றி இருக்க ஸ்ட்ரக்சர்ஸ் எப்படி அடிபடுறதுன்றது நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னீங்கன்னா இந்த தோள்பட்டைக்கு நம்ம ஒரு கவனம் கொடுப்போம், சரிங்களா? ரைட். அதுக்குன்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொட்டீனாக வந்து ஒரு பாதுகாப்பை வழிகளை முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து செய்வோம், சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் இவங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெண்டே ரெண்டு தான். ஒன்று படிக்கிறதுல, இன்னொன்று விளையாடுறதுல. படிக்கும் பொழுது வந்து பார்த்தோம்னா கையை அப்படி மேலே தூக்கி வச்சு வந்து பார்த்திங்கன்னா வந்து எழுதிக்கிட்டு வந்து இருப்பாங்க, சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ் நம்ம வந்து காமனாக சொல்லிடலாம், சரிங்களா? ரைட். இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கிற வந்து இன்டோர் அவுட்டோர் கேம்ஸ், சைக்கிள் ஓட்டுறது, பைக் ஓட்டுறது, அல்லது வந்து பார்த்திங்கன்னா வந்து ரோலர் ஸ்கேட்டிங், இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னு வந்து நிறையா விளையாட்டுகளையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் கொண்டு வந்துடலாம், சரிங்களா? ரைட். பொதுவாக இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து விளையாட்டும் பொழுது இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா தோள்பட்டையை அதிகமாக பயன்படுத்தி விளையாடக்கூடிய சில விளையாட்டுகள் இருக்குது, சரிங்களா? ரைட். நம்மளுக்கு ஈஸியாக வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஒன்று கிரிக்கெட்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா வந்து பவுலர்ஸ், சரிங்களா? ஏன்னா அவங்க தான் பார்த்திங்கன்னா வந்து சொல்கிற வந்து பார்த்திங்கன்னா வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா வந்து தோள்பட்டை ஒரு சுற்று சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வந்து பவுலிங் வந்து பண்ணுவாங்க, சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டிங் பண்ணக்கூடிய வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பாலை வந்து த்ரோ பண்ணுறது, ரைட். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அடுத்து வேறு ஏதாவது கேம் எப்படி இருக்குன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த டென்னிஸ் தான், சரிங்களா? டென்னிஸ் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு ரிப்பீட்டடாக வந்து ஷோல்டர் மூவ்மெண்ட்டு அதிகமாக வந்து பண்ணக்கூடிய, அதுவும் வந்து ஒரே கையிலே ரிப்பீட்டடாக நம்ம வந்து மூவ்மெண்ட் பண்ணுவோம், சரிங்களா? ரைட். ஸோ இன்னும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வேறு வேறு விளையாட்டுக்கள்லாம் வந்து இருக்குது, சரிங்களா? இதிலலாம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து தோள்பட்டைக்கு வந்து மூவ்மெண்ட் கொடுக்குறது மட்டும் வந்து கிடையாது. நம்ம கீழே விழுகும்போது இப்படி வந்து பார்த்திங்கன்னா வந்து தோள்பட்டையை வந்து பார்த்திங்கன்னா வந்து கொடுத்து விழுந்துருவோம், சரிங்களா? ரைட். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கையை ஊண்டி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து விழுந்துருவோம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதோ டேரெக்டாகவோ இல்லாட்டி இன்டெரக்டாவோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து தோள்பட்டை விளையாடும் பொழுது அடிபட்டுக்கிட்டே இருக்கும், சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த வேலைக்கு போகும்போது வேலை செய்யக்கூடிய சில இடங்கள், சரிங்களா? Skilled and non skilled labours, white colour ஜாப்ஸில் வந்து இருக்கிறவங்க, ஐடி செக்டாரில் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அவங்களுடைய வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் அவங்களுக்கு ஏற்றாப்புல கம்ஃபர்டபுளாக வந்து இல்லை அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு பாடியில் வந்து ஸ்ட்ரெயின் வந்து ஆகும், சரிங்களா? ரைட். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி நிறையா இந்த தறி மில்லு இதிலெல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கையை ரொம்ப தூரம் மேலே தூக்கி வந்து வேலை பார்ப்பாங்க, சரிங்களா? இந்த எலக்ட்ரீஷியன்ஸ், ஃபிட்டர்ஸ் இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த சுவிட்ச் போர்டில் வந்து ஏதாவது ஒன்று மாட்டுறாங்க அப்படின்னீங்கன்னா வந்து கையை மேலே தூக்கி அந்த ஸ்க்ரூவிங் ஆக்ஷன் இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க, சரிங்களா? ரைட். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை பார்க்குறவங்களுக்கும் ரைட். இதே இது ஆஃபீஸில் வேலை பார்க்கணும், ஆஃபீஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ரிட்டன் ஒர்க் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, சரிங்களா? ரைட். அவங்களுக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து தோள்பட்டை வலி அவங்களுக்கும் வந்து வரும், சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து முக்கியமாக இந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர்ஸ், சரிங்களா? இந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் இம்ப்ராப்பர் பொசிஷனில் உட்காந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுவாங்க, சரிங்களா? முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப் டைப் கம்ப்யூட்டரை விட லேப்டாப் வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சேர் கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு லேப்டாப்பை டேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா கையை நல்லா நீட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்படி ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் பண்ணும் பொழுது இவங்களுக்கு அங்கே ஷோல்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயின் ஆகும், சரிங்களா? இவங்களுக்கு கழுத்துலையும் ஸ்ட்ரெயின் ஆகும், சரிங்களா? ரைட். இப்போ ஷோல்டரில் வந்து ஸ்ட்ரெயின் ஆகும் பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி எல்லா வேலையும் வந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து உள்ளே இருக்கிற தசைகள் முதல் ஸ்ட்ரெயின் ஆகும், சரிங்களா? ஸ்ட்ரெயின் ஆகும் பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து அளவுக்கு அதிகமாக லோடு வந்து கொடுக்கும் பொழுது இது வந்து மைக்ரோ இன்ஜுரிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ரைட். இதுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த 2 வீலர், 4 வீலர் ஓட்டுறவங்களுக்கு, சரிங்களா? 2 சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம் ஓட்டுறவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக இந்த 2 சக்கர வாகனங்கள் ஓட்டுறவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வண்டியுடைய அதோட தயாரிப்போட வந்து வந்திருக்கக்கூடிய வண்டியோட ஹேண்டில் பாரை வந்து மாற்றிடுவாங்க, சரிங்களா? ரைட். ஓகே. ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட் டைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பார் வந்து ஏதாவது போட்டிருந்தாங்க அப்படின்னா வந்து தோள்பட்டை வந்து இப்படி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டிகிட்டு இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தோள்பட்டை ஸ்ட்ரெயின் ஆகக்கூடிய வாய்ப்பு வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும், சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த 3 வீலர் ஓட்டுறவங்களுக்கும், சரிங்களா? 3 வீலர் ஓட்டுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு ஃபுல் லோடும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேக்கில் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து வீலை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் பண்ணும் பொழுது பேக்கில் 2 வீல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கக்கூடிய லோடு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு வீலில் வந்து விழுகும், சரிங்களா? ஸோ அந்த வீலை வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டேர்ன் பண்ணும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டையும் அதோட சேர்த்து கழுத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வந்து தோள்பட்டை தான், சரிங்களா? ரைட். இதில் இன்றைக்கி நிறையா வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம நகரங்களின் சில ஏரியாவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஷேர் ஆட்டோ ஓட்டுறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹேண்டில் பாரை ஒரு பக்கம் வந்து பிடிச்சிக்கிட்டு இவங்க ஒரு பக்கம் ஓரமாக உட்காந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டிகிட்டு இருப்பாங்க, சரிங்களா? இந்த டிரைவர் சீட்டில் வந்து கூட 2 பேர் உட்காந்துருப்பாங்க, ரைட். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி வந்து 3 வீலர் ஓட்டுறவங்களுக்கும் இந்த தோள்பட்டை வலி வந்து வரும், சரிங்களா? அதுக்கடுத்து இந்த 4 வீலர் ஓட்டுறவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக இன்றைக்கி அவங்களுடைய கியர் ராடு வந்து பார்த்தோம்னா வந்து இவங்களுடைய இடது கையில் வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். அவங்க வந்து சேரில் அவங்களுடைய வந்து சீட்டில் நல்லா சாஞ்சு உட்காந்தாங்க அப்படின்னா அந்த எல்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 90 டிகிரி வந்து ஆவரேஜாக வந்து இருக்கிற பொசிஷனில் வந்து கியர் ராடு வந்து இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? இது ஒருவேளை ரொம்ப வந்து முன்னாடி இருந்துச்சுனாலோ ரொம்ப பின்னாடி இருந்துச்சுனாலோ வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கியர் ராடை வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆப்ரேட் பண்ணும் பொழுது ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் மூவ்மெண்ட் கொடுத்து கொடுத்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் பண்ணிட்டு இவங்க வந்து வண்டியை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? ரைட். இன்றைக்கி வந்து நிறையா வந்து பேருந்துகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்னும் பழைய மாடல் பேருந்துகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த டிரைவர்கள்லாம் அந்த கியரை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஷோல்டர் மூவ்மெண்ட் பண்ணுறதை நம்ம வந்து பார்த்துருப்போம். சரிங்களா? ரைட். இன்றைக்கி கொஞ்சம் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி வந்து வரும்பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த கியர் ராடு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஈஸிலி அக்சசபிளாக வந்து பார்த்திங்கன்னா மாறிடுச்சு. சரிங்களா? ரைட். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான்கு சக்கர வாகனங்களை வந்து பார்த்திங்கன்னா இலகு சக்கர வந்து இலகு வாகனங்களில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த சீட்டை இவங்க ப்ராப்பராக வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். சரிங்களா? ரைட். ஹெவி வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த சீட்டோட அட்ஜஸ்ட்மெண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து வந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? அதனால அவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஷோல்டர் ஸ்ட்ரெயின் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சிறிய வகை கார்களில் இருந்து கொஞ்சம் பெரிய வகை கார்கள் வரைக்கும் எஸ்யூவி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னீங்கன்னா நிறைய வந்து வேரியஸ் டைப்ஸ் வந்து இருக்கிறதுனால இதில் வந்து கியர் போடும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அவங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலை அப்படின்னீங்கன்னா இந்த தோள்பட்டையில் அவங்களுக்கு வந்து வலி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ரைட். அதற்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி முக்கியமாக வீட்டில் சமையல் செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான பிரச்சனை. சரிங்களா? ரைட். இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து முக்கியமாக துணி துவைக்கிறதா நீங்கள் நிறைய பேர். சரிங்களா? வாஷிங் மிஷின் இருந்தாலும் கையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தோள்பட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் லோடு கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து துணி துவைப்பாங்க. சரிங்களா? சின்ன துணியை துவைக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வெயிட் கம்மியாக இருக்கும், அதனால் ஒன்றும் தெரியறதில்ல. இதுவே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஜீன்ஸ் பேண்ட்டு இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து போர்வை இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகளவு தண்ணியில் நனைச்சதுக்கப்புறம் வந்து அதிகளவு எடை உள்ள வந்து பொருளை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து அந்த துணியை வந்து அலசும் பொழுது இந்த ஒட்டுமொத்த லோடும் வந்து பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா வந்து ஷோல்டரில் தான் வந்து விழுகும். சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த தோள்பட்டையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய சின்ன சின்ன தசைகள்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து முதல்ல ஸ்ட்ரெயின் ஆகும். அதையும் வந்து பொருட்படுத்தாமல் அதிக நேரம் வேலை பார்த்தாங்க அப்படின்னீங்கன்னா வந்து அதுக்கடுத்து மைக்ரோ டியர் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்படி வந்து அட்டையை வச்சுருப்பாங்க. சரிங்களா? ரைட். ஒரு சின்ன பேட் வந்து யூஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டே வந்து இருப்பாங்க. சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியில், ஆஃபீஸில் இல்லாட்டி வந்து வேறு எங்கேயாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு சூப்பர்வைசர் ஸ்டேஜில் வந்து இருக்கிறாங்கன்னா இந்த ரிட்டன் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டே ஒரு கையில் பிடிச்சிட்டே வந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டே வந்து இருப்பாங்க. சரிங்களா? ஈவன் பஸ்ஸில் இருக்க கண்டக்டர்ஸ் கூட அந்த மாதிரி தான் வந்து எழுதிட்டு வந்து இருப்பாங்க. ரைட்.
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரே பிரச்சனை கையை வந்து வச்சுட்டு எழுதிட்டே இருக்கும் பொழுது இந்த தசை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கே லோடாகும் அப்படின்னு வந்து முதல் தோள்பட்டையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக உழுக்கும். இது தோள்பட்டையில் வந்து முன்புற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இழுக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக தூக்குறவங்களுக்கு, சரிங்களா? ரைட். ஒரு பக்கமாக கையில் தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அவங்களுக்கும் தோள்பட்டை வந்து வலி வந்து வரும். சரி, ரைட். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம அன்றாட வேலைகள் தினமும் ஏதோ ஒரு சின்ன சின்ன தப்புகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது இவங்களுக்கு தோள்பட்டை வலி வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த ஒவ்வொரு வயசுக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா அந்த பாடியில் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? குழந்தைங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி அதிகமாக இருக்கும். சரிங்களா? ரைட். இதே இது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த மிடில் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மேக்ஸிமம் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக இன்ஜுரி ஆகும் பொழுது அந்த திசுக்களுக்கு வந்து எலாஸ்டிசிட்டி பவர் வந்து ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து குறையும். சரிங்களா? ஸோ நம்ம வந்து 40+ இல்லாட்டி 50+ ஆகும் பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஜென்ரலாகவே உடம்புல வந்து பார்த்திங்கன்னா வந்து நீர்ச்சத்து எல்லா இடத்துலையும் குறையிற மாதிரி இங்கே இருக்க ligament, soft tissues, bones, cartilage எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து குறையும். சரிங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம் டீஹைட்ரேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அது ஏற்படும் பொழுது இந்த தோள்பட்டையில் இங்கே அந்த எலாஸ்டிசிட்டி பவர் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ரைட். ஸோ இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து முக்கியமான வந்து சிலரை நம்ம வந்து மென்ஷன் பண்ணோம் அப்படின்னா வந்து டயபெட்டிக் மெலிட்டஸ் இருக்கிறவங்கள தான். சரிங்களா? டயபெட்டிக் பேஷண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு தோள்பட்டை வலி வந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு அவ்வளோ சாதாரணமாக வந்து இந்த தோள்பட்டை வலி வந்து குறையிறதே இல்லை. சரிங்களா? ரைட். காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு பொதுவாகவே நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இவங்களுக்கு வந்து ஒரு கை காலில் ஒரு புண்ணு வந்து வந்துச்சு அப்படின்னு வந்து இவங்களுக்கு வந்து வேகமாக வந்து ஆறுறது கிடையாது. சரிங்களா? ரைட். காரணம் என்ன அப்படின்னா வந்து இந்த டயபெட்டிக் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு அந்த அடிப்பட்ட திசுக்கள் திரும்பி மறுபடியும் சரியாகிற அந்த ப்ராசஸ், ரிப்பேரிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ரொம்ப ஸ்லோவாக இருந்து இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இதே பிரச்சனை தான் இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்க உடம்புக்குள்ள இன்டர்னலாக இவங்களுக்கு அந்த சின்ன சின்ன திசுக்கள் அடிப்படும் பொழுது இந்த ரிப்பேரிங் ப்ராசஸ் ரொம்ப ஸ்லோவாக நடக்கும். சரிங்களா? ரைட். ஸோ அப்படி ரொம்ப ஸ்லோவாக நடக்கிறதுனால வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுக்கு வலி வந்துச்சுன்னா திரும்பி வந்து பார்த்திங்கன்னா வந்து போகிறதுக்கு பல மாதங்களையும் தாண்டி வந்து ஆகும். சரிங்களா? ரைட். ஸோ அதுக்கடுத்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ்க்கு, சரிங்களா? ரைட். சில வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ்க்குலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹாஃப் ஆஃப் the பாடி வந்து பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா வந்து அஃபெக்ட் ஆகி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து உணர்ச்சியோ இல்லாட்டி மூமெண்ட்டோ வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் லாஸ் வந்து இருக்கும், இல்லாட்டி பார்சியல் லாஸ் வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இந்த கம்ப்ளீட் லாஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னீங்கன்னா இந்த தோள்பட்டை மாதிரியான பகுதிகளில் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வந்து தசைகள் வேலை பார்க்கக்கூடிய மூட்டு பகுதியில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த வாதம் வந்ததுக்கப்புறம் இந்த தசைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக லூஸ் ஆயிரும். சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த தோள்பட்டை வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வந்து தொங்கிக்கிட்டு இருக்க மாதிரியான வந்து ஒரு ஸ்ட்ரக்சரில் வந்து இருந்தாலும் இந்த சவ்வு பகுதியை அதை பிடிச்சி இழுத்து பிடிச்சி நிற்கும். சரிங்களா? ஸோ இப்போ இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தசை வந்து பார்த்திங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக அதோட பவரை வந்து இழந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அதோட ஸ்ட்ரென்த் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து போனதுக்கப்புறம் இந்த தோள்பட்டை தொங்கிக்கிட்டே இருக்கும். இந்த தோள்பட்டையில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த நடுவில் ஒரு சின்ன பள்ளமாக வந்து தெரியும். சரிங்களா? இதை பொதுவாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஷோல்டர் சப்லக்சேஷன் நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? ரைட். ஸோ இந்த ஷோல்டர் சப்லக்சேஷன் பிரச்சனை வந்து இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சரிங்களா? அதனால தான் வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஸ்ட்ரோக் வந்ததுக்கப்புறம் அந்த தோள்பட்டை மூட்டு இறங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வந்து கையில் வந்து ஒரு சின்ன வந்து தொட்டில் கட்டி இப்படி வந்து போட்டு விட்ருவாங்க. சரிங்களா? நம்ம கஃப் அண்ட் காலர்னு சொல்லுவோம் இல்லையா, இன்றைக்கி அந்த மாதிரி போட்டு விட்ருவாங்க. சரிங்களா? இவங்களுக்கும் இந்த பிஏ ஷோல்டர் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ரைட். இந்த மாதிரி சில பாதிப்பு வந்து இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த பிஏ ஷோல்டர் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஆர்டிஏ ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிலாம் சொன்னோம் இல்லையா, இதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம சாஃப்ட் டிஷ்யூ இன்ஜுரி வந்து பார்த்திங்கன்னா வந்து வர்றதை பற்றி சொன்னோம். ஒருவேளை இவங்களுக்கு இந்த சாஃப்ட் டிஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து டியர் ஆயிடுச்சு அப்படின்னீங்கன்னா, அல்லது எலும்பு மூட்டு வந்து விலகி போயிடுச்சு அப்படின்னீங்கன்னா, அல்லது எலும்பு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னு எலும்பு வந்து முறிவு ஏற்பட்டுச்சுன்னா அப்படின்னீங்கன்னா, சரிங்களா? ரைட். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் விபத்துக்களும் இல்லாட்டி வந்து விளையாட்டுகளில் ஏற்படக்கூடிய சின்ன பிரச்சனை காரணமாக இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வந்து மூட்டு விலகிறது, ஃப்ராக்சர் ஆகிறது, right, soft tissue complete tear ஆகிறது, இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வந்து இந்த பிஏ ஷோல்டர் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இவ்வளவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து காரணங்கள் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிக்கிட்டு வந்து இருக்கோம். சரிங்களா? ரைட். இப்போ இந்த தோள்பட்டை வந்து பார்த்திங்கன்னா வந்து இவ்வளோ வந்து பிரச்சனைகளோட வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து அடிபட்டுகிட்டே இருந்து பிஏ ஷோல்டர் வருது அப்படின்னீங்கன்னா இதை எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தவிர்க்கிறது, சரிங்களா, அல்லது வரவிடாமல் தடுக்கிறது. ரைட். இப்போ இவ்வளோ டீட்டெயில் நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னீங்கன்னா நம்ம வந்து இளம் வயதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா வந்து வரக்கூடிய அந்த ஸ்ட்ரெயின் கொடுக்கக்கூடிய சில வேலைகளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன்று நிப்பாட்டணும், இல்லாட்டி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல்டர் பண்ணணும். சரிங்களா? ரைட். படிக்கிறதையோ வேலை பார்க்குறதையோ இல்லாட்டி வந்து தினமும் விளையாடுவதையோ நம்மளால் நிப்பாட்ட முடியாது. சரிங்களா? அப்போ இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாற்று ஏற்பாடு நம்ம வந்து பண்ணணும். சரிங்களா? ஸோ ரிட்டன் ஒர்க் வந்து பண்ணும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா சேரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து உட்காந்து டேபிளை நல்லா வந்து கிட்டக்க வந்து போட்டு கையை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சப்போர்ட் இந்த ஃபோர் ஆர்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சப்போர்ட் இருக்க மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து ரிட்டன் ஒர்க் வந்து பார்க்கலாம். சரிங்களா? ரைட். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து விளையாடும் பொழுது ப்ராப்பராக வந்து விளையாடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து வார்ம் அப் எக்ஸசைஸ் நல்லா வந்து பண்ணணும். சரிங்களா? ரைட். உடம்புக்கு தேவையான அளவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து விளையாடுறதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறணும். சரிங்களா? ரைட். ஏன் அப்படின்னீங்கன்னா வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து வார்ம் அப் வந்து பண்ணலை அப்படின்னீங்கன்னா வந்து அந்த பாடியில் வந்து ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கக்கூடியது இல்லாமல் வந்து போயிடும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மசில் டியர் வர்றதோ லிகமெண்ட் டியர் வந்து வர்றதோ ஈஸியாக வந்து வந்துடும். இது வந்து ஃபியூச்சரில் வந்து பிஎஸ் ஷோல்டர் வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக வந்து இருந்துடும். சரிங்களா? ரைட். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்பராக வந்து வார்ம் அப் வந்து பண்ணணும். ரைட். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து உடலுக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சமாவது வந்து அட்லீஸ்ட் ஒரு 100 ml 200 ml வந்து பார்த்திங்கன்னா வந்து லிக்விட் நம்ம வந்து ஏதோ வந்து ஒன்று நம்ம வந்து எடுத்துக்கணும். சரிங்களா? வாட்டரோ இல்லாட்டி லெமன் ஜூஸோ ஆரஞ்சு ஜூஸோ இல்லாட்டி இல்லை வந்து வெறும் வந்து குளுக்கோஸோ எதுனாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து பெட்டர். சரிங்களா? ரைட். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இதனால நம்ம வந்து இந்த ஷோல்டரில் ஏற்படக்கூடிய மைக்ரோ இன்ஜுரிஸை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடலாம். சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த இளம் தலைமுறையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு வேலை பார்க்க இருக்கிற இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இவங்க தரையில் நின்று இப்போ வந்து ஒரு சிலர்லாம் வேலை பார்ப்பாங்க. சரி, எலக்ட்ரிஷியன் சொன்னேன் இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நின்றுக்கிட்டு இந்த பொசிஷன் வந்து வேலை பார்ப்பாங்க. சரிங்களா? தரையில் நின்றுட்டு வந்து இந்த ஹைட்டில் இந்த வந்து ஷோல்டரில் வந்து வேலை பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டேபிளை வந்து உயரமாக வந்து போட்டுட்டு இல்லாட்டி சேர் வந்து உயரமாக வந்து போட்டுட்டு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த எல்போவை வந்து பார்த்தீங்கன்னா தோள்பட்டை தூக்காமல் இந்த எல்போவை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பொசிஷனில் வந்து வச்சு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஆக்ஷன் நம்ம வந்து பண்ணலாம். சரிங்களா? ரைட். சிஸ்டம் ஆப்ரேட் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்ம் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர் ஆர்ம் சப்போர்ட் வந்து இருக்கணும். எல்போல இருந்து உங்களுக்கு இருக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்ட்ரெயின் இல்லாமல் வந்து ஈஸியாக வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இந்த வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணும்போது ஓவர் ஹெட் ஆக்ஷன் வந்து பண்ணுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் ஏற்கனவே நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த ஓவர் ஹெட் ஆக்ஷன் வந்து பண்ணுறதை நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் நம்ம சுற்றி இருக்கிற வந்து இடத்த வந்து நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாடிஃபை பண்ணிக்கணும். சரிங்களா? ரைட். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வந்து நம்மளுக்கு எது எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்னதாக வேலை செய்யும் போது வந்து ஸ்ட்ரெயின் கொடுக்குன்றதை நம்ம வந்து முதல் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ரைட். இப்போ குழந்தைய வந்து ஒன் சைடாக வந்து பார்த்தா தூக்குறோமா? ரைட். இதை கொஞ்சம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிட்டு ரெண்டு கையில மாற்றி மாற்றி தூக்கிக்கிறலாம். இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பில் வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபுல்லோடய வந்து பார்த்தீங்கன்னா வந்து கையில் வந்து தாங்காத அளவுக்கு நம்ம வந்து பார்த்துக்கிறணும். சரிங்களா? ரைட். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து அன்னன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து செய்ய வேண்டிய வேலையை கொஞ்சம் மாடிஃபிகேஷன் வந்து பண்ணிக்கிறலாம். சரிங்களா? ரைட். 2 வீலர் 4 வீலர் ஓட்டுறவங்க உங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்றாப்புல கம்ஃபர்டபுளான பொசிஷனில் உட்காந்து அந்த வேலையை நம்ம வந்து பார்க்கணும். சரிங்களா? Okay, right. Right. Video தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றி. Thank you for வாட்சிங் our video. Thank you very much.